பங்குதாரராக தமிழ்நாடு காவல்துறை இருந்திருக்கின்றது இன்னைக்கு அம்பலமாயிருக்கு. 59 பேர் செத்த பிறகு 808 பேரை போலீஸ் புடிச்சிருக்கு. அப்ப என்ன தெரியுதுன்னா 800 பேர் எங்கெல்லாம் விற்கிறான், யார் யார் விற்கிறான்னு தெரிஞ்சிருந்தோம் இவ்வளவு நாளா போலீஸ் பிடிக்காம இருந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு 800 பேரை ஒரே நாள்ல கைது பண்ற காவல்துறை. ஏன் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற கள்ளச்சாராயத்தை இந்த தமிழ்நாடு காவல்துறை நினைச்சா ஒரே நாளில் அடித்து ஒழிக்க முடியும்? மொத்தம் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான கஞ்சா வியாபாரிகளை ஜெயில போட முடியும். ஏன் பண்ண மாட்டாங்க? பாதி பேர் பிஜேபி காரன், பாதி பேரு 800 பேர் கைதாகிறான்னா பாதி பேரு அண்ணாமலைக்கு சொந்தக்காரன், நரேந்திர மோடிக்கு சொந்தக்காரன்.
பிஜேபி காரன், பிஜேபி காரன்,
அதனாலதான் போலீஸ் பயந்து பிடிக்கிறதுக்கு. ஏன்னா மொத்த தமிழ் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அக்யூஸ்டும் ஒன்னா இருக்கிற கட்சி
பிஜேபி.
சேர்த்தது யாரு? அண்ணாமலை தான் சேர்த்தாரு.
அண்ணா
இன்னைக்கு கள்ளுக்கடையெல்லாம் திறந்துட்டா இவ்வளவு பிரச்சனை கிடையாதுன்னு நியாயம் பேச வருகிற அண்ணாமலை கல்லுல கூட மெத்தனாலை கலந்து பல உயிர்கள் பலியா இருக்கின்றதுனால கல்லை தடை பண்ணாங்க. நம்மாலு சர்பத்துல கூட போதை கண்டுபிடிக்கிற, வெறும் சோடாவுல கூட போதை கண்டுபிடிக்கிற ஒரு போதை கலாச்சாரம் தான் இந்த நாட்டினுடைய பிரச்சனையை தவிர கல்லா கள்ளச்சாராயமா டாஸ்மாகான்றது பிரச்சனை கிடையாது.
தமிழ்நாட்டுல
முழுக்க முழுக்க பிரச்சனையாக இருப்பது போதை என்கிற பழக்கமோ போதைக்கு ஆதரவா போலீஸ் நிக்கிறது தான்.
பணம் தான், லஞ்சம்.
கண்ணுக்கு தெரிஞ்ச உதாரணம் இந்த ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன். ரொம்ப யோக்கியங்களா அவங்க? ஏசி சாருக்கு கோபம் வருது, போதைக்கு எதிராக போராட்டம் நடத்தினா கோபம் வருது.
கஞ்சா பிளாக்ல வித்தாங்க,
போன 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த ஓட்டேரி போலீஸ் ஸ்டேஷன்ல பதுக்கி வச்சிருந்த, பறிமுதல் பண்ணி வச்சிருந்த கஞ்சா பொருளை ஒரு போலீஸ்காரரே எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல விக்கிற வீடியோ எல்லாம் வந்தது.
பிளாக்ல வித்தாங்க.
இதுதான் இவங்க லட்சணம், போலீஸ் லட்சணம் இதுதான்.
போலீஸ்க்கு தான் மரியாதை, போலீஸ்காரன்
சொன்னா உங்களுக்கு கோபம் வரும்னா நாங்க தைரியமா சொல்லுவோம், சத்தமா சொல்லுவோம், தமிழ்நாட்டில் போதைக்கு ஆதரவாக போலீஸ் இருக்கிறது.
கஞ்சா விற்கிறதுக்கு மரியாதை.
அதனால் தான் எங்களை போல 17 வயசு 15 வயசு சாதாரண குழந்தைகள் கஞ்சாவுக்கு அடிமையாகி கையில கத்தியோட சுத்துறதுக்கு காரணம் சென்னை போலீஸ்ன்றத நாங்கள் ஆணித்தரமா சொல்ல விரும்புறோம். ஆட்சியில யார் இருக்கான்றது எங்களுக்கு பத்தி கவலை கிடையாது. எங்களை பொறுத்தவரை இந்த தமிழ்நாடு ஒரு போதையற்ற தமிழ்நாடாக மலர வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம். எத்தனை ஏசி வந்தாலும் எத்தனை டிசி வந்தாலும் போதையற்ற தமிழ்நாடு என்கிற லட்சியத்துக்காக முட்டி தள்ளி போகிற தைரியம் DYFI இருக்கிறது. அந்த தைரியத்தோடு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். நீங்கள் காட்டுகிற எந்த பயத்துக்கும் அஞ்சுகிறவர்களாக நாங்கள் இருக்க மாட்டோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த போராட்டம் கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்த 59 உயிர்களுக்கான போராட்டம். இன்னும் 100 பேர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லோரும் பிழைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இதுவே இந்த நாளில் கள்ளச்சாராயம் கடைசியாக இருக்கட்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நடத்துகிறோம். அந்த வகையில் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாம் நடத்தணும் தான் நினைச்சோம். உங்களுக்கு பாடையை தூக்கிட்டு வரக்கூடாதா? என்ன வாடகையை நீங்க தூக்கிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய சட்டம் சீர்குலை. கஞ்சா விற்கிறான் சீர்குலையில, சாகுறான் சீர்குலையில. இன்னும் சொல்ல போனா அங்கங்க முக்கில வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறான் கஞ்சாவை, பெட்டி கடை மாதிரி. அப்பெல்லாம் சட்டம் சீர்குலையில, போராட்டம் நடத்தினா சீர்குலையும் சொல்லி இன்னைக்கு போலீஸ் நம்மளை கைது செய்வதாக அறிவிச்சிருக்கு. நாம் அந்த வகையில் கைதாவோம். நம்முடைய போராட்டத்தை தீவிரமாக முன்னெடுப்போம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நடவடிக்கையாடு, நடவடிக்கையாடு, நடவடிக்கை, நடவடிக்கை, நடவடிக்கையாடு, நடவடிக்கையாடு, நடவடிக்கை, நடவடிக்கை. கள்ளச்சாராய, கள்ளச்சாராயம், கள்ளச்சாராய, கள்ளச்சாராய, விற்கிறானே, விற்கிறானே, விற்கிறானே. தமிழக அரசு காவல்துறையே. தமிழக அரசு.